இறைவணக்கத்துக்குரிய எப்பவும் போல இந்த வீடியோ தொடங்குவோம். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அவிக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனே போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இன்று மற்றொரு புதிய காணொளியில் மூலமாக உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்பது viruchiga ராசியை பற்றியது. என் அன்பூர்ந்த viruchiga rasi நேயர்களே, viruchigam என்பது ஒரு வித்தியாசமான மனநிலையை கொண்ட ராசி. சந்தோஷம் அப்படின்னாலும் உச்சக்கட்ட சந்தோஷம், விரக்தி அப்படின்னாலும் உச்சக்கட்ட விரக்தி. இதற்கு நடுவில் அப்படிங்கிறது viruchiga rasi அன்பர்களுக்கு தெரியாது. மன அழுத்தத்தை பிறப்புரிமையாக கொண்டவர்கள். நம்ம ஒரு viruchiga rasi அன்பர்கள்ட்ட போய் பேசுகிறோம், சார் நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டோம்னா வாயை விட்டு கூட சொல்ல மாட்டாங்க. மனசுக்குள்ள அவ்வளோ ரணம், காயம், வேதனை, பலதரப்பட்ட பிரச்சனைகள், முக்கியமாக ரிலேஷன்ஷிப், உறவுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இந்த உறவுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்னால viruchiga rasi என்பர்கள் எத்தனையோ ஆயிரம் பலமுறை நம்ம சொன்னது தான், ரொம்ப மன அழுத்தத்துக்குள்ளாகி மன பாதிப்புக்குள்ளாகி இப்போ ரீசன்ட் டைம்ஸில் நம்ம viruchiga rasi அன்பர்களை பார்த்தோம்னு சொன்னால் நிறைய மன அழுத்தம், பாதிப்புகளுக்கு உண்டாகி நிறைய இழப்பு, விரயம். அதாவது பண விரயம் மட்டுமல்ல, பொருள் விரயம் மட்டுமல்ல, உறவுகளுடைய விரயம், காதலில் தோல்வி, திருமணம் ஆகாத ஒரு நிலை, எல்லாத்துக்கும் மேலே மனசில் இருக்கிற சோகமெல்லாம் ஒன்று கூடி viruchiga rasi நேயர்கள் என்னுடைய எதிர்காலம் என்பது என்ன கேள்விக்குறியாக இருக்கிறது. என்னுடைய எதிர்காலம் என்பது எனக்கு என்ன சொல்ல வருகிறது, எனக்கு எதிர்காலம் ஒன்று இருக்கா? முதல்ல என்னுடைய வாழ்க்கை என்பது இதே மாதிரி தான். இப்போ நான் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கேனே, வருஷ கணக்கா எனக்கு விடிவு காலம் என்பதே இல்லையே, சந்தோஷம், ஒரு இன்பம், மன மகிழ்ச்சி என்பதையே நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு புலம்புகின்ற viruchiga rasi நேயர்களை பலதரப்பட்ட சோசியல் மீடியாவில் கமெண்ட்ஸ் செக்ஷனில் நீங்கள் பார்க்கலாம்.
சில பல நேரங்களில் ஜோதிடத்தை நம்பாதவர்கள், இறைவன் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள், இவங்க கூட ஜோதிடம் ப்ரோக்ராமை ஃபுல்லாக பார்க்குறாங்க. இதை பார்த்துட்டு இந்த கமெண்ட்ஸில் வந்து ஜோதிடத்தை நம்பாதீங்கன்னு போடுவாங்க. அவங்க டைம் பாஸ் பண்ணுறாங்க, அவங்கள தனியாக வைப்போம். இதை பார்த்துக்கிட்டு இருக்கிற விருச்சிக ராசி நேயர்கள் ஒவ்வொருவருடைய காதலும் படும்படி நான் சொல்கிறேன். உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் எல்லாரையும் மாதிரி நல்லா இருக்கணுங்கிற ஆசை கொஞ்சமாவது இருந்ததுன்னா, உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை கொஞ்சமாக இருக்கும்னா, இறைவன் மீது பக்தி இருக்கும்னா, இந்த வீடியோவானது உங்களுக்கு தான். இது மூணும் உங்களுக்கு இல்லைன்னு சொன்னால் கைகூப்பி நான் கேட்டுக்கொள்வது, இந்த வீடியோவை நீங்கள் பார்க்காதீங்க. இது மூணும் இருக்குன்னு சொன்னால் என் பின்னாடி வாங்க. விருச்சிக ராசி நேயர்கள் நீங்கள் ஒரு 5 வருஷம் 6 வருஷத்துக்கு மேலேயே கூட நான் சொன்ன மாதிரி பண இழப்பு, இந்த பண விரயம் மட்டும் இல்லை, பொருள் விரயம். இப்போ புயல், சமீபத்தில் வந்த புயல்னால கூட பல விருச்சிக ராசி அன்பர்கள், குறிப்பாக விருச்சிக ராசி அன்பர்கள் நிறைய இழந்திருக்காங்க. அதாவது நல்லா இருந்த வீட்டுக்குள்ளே தண்ணி வந்தாச்சு, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் போயிடுச்சு, நிறைய பொருள் இழப்பு, ஃப்ரிட்ஜு போச்சு, வாஷிங் மிஷின் போச்சு, டிவி போச்சு, தலகாணி, சோஃபா, பாய், படுக்கை எல்லாம் போச்சு. இதனால் வரக்கூடிய செலவுகள், ஏற்கனவே கடன் சுமையில் இருக்கிற ஒருத்தருக்கு இதெல்லாம் செலவு. இது எல்லாத்துக்கும் அப்புறம் பணவரவு, இது மட்டும் இல்லை, பொருள் விரயம் மட்டும் இல்லை. இந்த பொருள் விரயத்துக்கு மேலே மனசுக்கு பிடிச்ச ஒருத்தர் வந்து உங்கள் வாழ்க்கையை விட்டு போயாச்சு, ரொம்ப இவங்களை தான் எனக்கு பிடிக்கும், அவங்க வாழ்க்கையை விட்டு விலகியாச்சு, உங்களையே அவங்க வெறுத்து பேசுகிற சூழ்நிலை. இது ஒரு பக்கம். அதை தவிர வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் அப்படின்னு இப்போ நீங்கள் ஒரு கல்யாணமாகாத ஒருத்தங்க விருச்சிக ராசியில் இருக்கீங்க, ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ, அடுத்தது என்ன, ஒரு கல்யாணம், திருமணம், அது நடக்க மாட்டேங்குது. திருமணம் வந்து நடக்க அமையலை. ஏன் அமையலை? காரணமே புரியல. நல்லா தான் படிச்சிருக்கீங்க, நல்லா தான் வேலையில் இருக்கீங்க, நல்லா தான் சம்பாதிக்கிறீங்க, ஒரு நல்ல வரன் அமையலை. சரி, திருமணமானவர்கள், ஏற்கனவே கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிம்மதி என்பது வீட்டில் இல்லை. இந்த அத்துணை பிரச்சனை. சரி, முதுமையில் ஒரு விருச்சிக ராசி அன்பர்கள் இருக்கீங்கன்னு சொன்னால் மன விரக்தி, பெத்த பசங்க சரியா மதிக்கலை, இப்படி எல்லா விஷயத்திலையும் ஒடிந்து போய் மனம் உடைந்து எங்கேயாவது ஒரு இடத்துல நமக்கு நம்பிக்கை பிறக்காதா என்று ஏங்கி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை விருச்சிக ராசி மனதிற்கும் இந்த காணொளி என்பது சமர்ப்பணமாகும். ஏற்கனவே சொன்னபடி இது நடந்தே தீரும். இதுதான் இன்றையோட தலைப்பு. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்த ஓர் ஆண்டு என்பது இல்லை 2 ஆண்டு என்பது எதிர்காலம் என்பது இது நடந்தே தீரும். சரி, என்ன சார் நடக்கும்? இதோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, எதுவுமே நடக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை சார். நீங்கள் அதுதான் நினைக்கிறீங்க, சும்மா இதே தான் சொல்லிட்டு இருக்கீங்க, ஆனால் எதுவுமே வாழ்க்கையில் நடக்கலை. இந்த வீடியோவில் நம்ம சொல்லக்கூடிய அத்துணை பொது பலன்களும் ஒரு சில நபர்களுக்கு நடக்கலைன்னு நீங்கள் சொல்றீங்கன்னா உங்களோட தனிப்பட்ட பிறப்பு ஜாதகம் என்பது காரணமாக இருக்கும். 70% விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நாம் சொல்லக்கூடியது நடக்கும். 30% விருச்சிக ராசி என்பவர்களுக்கு நாம் சொல்லக்கூடியது நடக்காது. நான் ஓப்பனாகவே சொல்றேன். ஏன் நடக்காதுன்னா, உங்களோட பிறப்புக்குன்னு ஒரு ரகசியம் இருக்குது. இந்த ஜென்ம ஜாதகம், பிறப்பு ஜாதகத்தில் சில பல மாற்றங்கள் இருக்கும், சில தசாபுக்திகள் மாறும், மோசமான தசாபுக்திகள் இருக்கும், வலுவில்லாத கிரகங்கள் இருக்கும். அப்படி இருந்தால் மட்டுமே தான் நாம் சொல்லக்கூடிய பலன்கள் வந்து உங்களுக்கு சேராது. நாம் பேசக்கூடியது கோச்சாரம். இன்றைய சூழ்நிலையில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எம்மாதிரியான நிகழ்வுகள் எதிர்காலம் காத்திருக்கிறது. ஆக விருச்சிக ராசிக்கு என்ன நடக்க போகுது எதிர்காலத்தில்? விருச்சிக ராசிக்கு முதல் விஷயம், உங்களுடைய அத்துணை சங்கடங்களும் விலகும். எப்படி சார் விலகும்? வாழ்க்கையில இன்னைக்கு வாழக்கூடிய நம்ம மாதிரி கண்ட்ரீஸ், அதாவது டெவலப்பிங் கண்ட்ரீஸில் வாழக்கூடிய, அதுவும் சென்னை மாதிரி நகரங்களில் வாழக்கூடிய கோடிக்கணக்கான பேர், அதில் என்ன பிரச்சனை? எல்லாரும் காலைல எழுந்தீங்கன்னா புத்தீசல் மாதிரி வெளியில் பைக்கில், ஆட்டோவில், வண்டியில் வந்துக்கிட்டே இருக்காங்க பஸ்ஸுக்குள்ளே. என்னது காரணம்? இவ்வளோ பாப்புலேஷன் எல்லாம் எதை நோக்கி ஓடுறாங்க? எவ்ரிடே ஒவ்வொரு நாளும் காலையில் எதை நோக்கி வேக வேக வேகமாக பாதி சாப்பிட்டு பாதி சாப்பிடாம, பாதி ட்ரெஸ் பண்ணி பாதி ட்ரெஸ் பண்ணாமல், பாதி தலைவாரி பாதி தலைவாராமல் ஓட்டம் முடிக்கிறாங்க. எதுக்கு ஓட்டம் முடிக்கிறாங்க? துட்டு, மணி, பணம். Money is always ultimate. வாழ்க்கையில் இன்னைக்கு நமக்கு இருக்கக்கூடிய 100 பிரச்சனைகளில் 90 பிரச்சனைகளுக்கு பணம் வந்து தீர்வு. இதுதான் உண்மை. இப்போ இது நடந்தே தீரும். விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு ஜாக்பாட், பணம் உங்களை தேடி வந்தடையும்.
நான் சொல்லக்கூடிய இந்த பலன்கள் 70% விருச்சிக ராசி என்பவர்களுக்கு பொருந்தும். 30% உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் ரொம்ப மோசமாக இருந்ததுன்னா, இது நடக்கலை உங்களுக்கு அப்படின்னா, நீங்கள் வந்து என்கிட்ட வந்து வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணி எங்கள்கிட்ட கன்சல்டேஷன் பண்ணி, ஆன்லைனில் கன்சல்டேஷன் பண்ணி பேமெண்ட் கட்டி கன்சல்டேஷன் பண்ணி பார்த்தா தான் தெரியும் இது நடக்குது அப்படின்னா. இல்லை உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் எங்கள்கிட்ட நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நாங்கள் கன்சல்டேஷன் அப்பாயின்மெண்ட் பேசிஸில் கொடுப்போம். பணம் என்பது உங்களை தேடி வந்து சேரப்போகுது. அதாவது நீங்கள் அவமானப்பட்டு யார் முன்னாடி பணத்துக்காக கூனி குறுகி போய் நின்னீங்களோ அவர்கள் முன்னாடி செல்வ செழிப்புடன் இந்த ஆண்டு நீங்கள் வாழ போறீங்க. யார் உங்களை கேவலப்படுத்தினாங்களோ, வார்த்தையினால துன்புறுத்தி உங்கள் மனசை துளை போட்டு நாசம் பண்ணாங்களோ அவங்க முன்னாடி நீங்கள் வாழ்ந்து காட்ட போறீங்க. அதற்குண்டான அமைப்பு கிரக நீங்கள் ஒரு ரெண்டு விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நண்பர்கள் விஷயத்தில், பசங்க பொண்ணுங்க, நீங்கள் பெத்த குழந்தைங்க விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதே சமயத்தில் புத்திரபாகியத்தில் பல விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ப்ராப்ளம் வரலாம். புத்திரபாகியம் என்பது தள்ளி போடலாம். இயற்கையிலே புத்திரபாகியம் இல்லாத சூழ்நிலையில் ஏற்படலாம். ஆயிரக்கணக்கான விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இது நடக்கும். IVF இல்லை வந்து வேற பல அட்வான்ஸ்டு ஃபர்டிலிட்டி முறைகள், கர்ப்பம் உண்டாக்கக்கூடிய தரிக்கக்கூடிய முறைகளில் நீங்கள் அதை வந்து பின்பற்றி தான் அதை பண்ணிக்கணும். உங்களோட 5ஆம் இடத்தில் ராகு சஞ்சரிப்பதினால் இந்த பிரச்சனைகள் வரதான் செய்யும். இதை கண்டு பயப்பட வேண்டாம். குழந்தையே பிறக்காது அப்படி கிடையவே கிடையாது. குழந்தை கண்டிப்பாக பிறக்கும். இது ஆண்டவன் மீது ஆணையிட்டு சொல்கிறேன். அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான சப்ஜெக்ட் இது. இந்த காதல் வயப்பட்டு இளைஞர்கள் இளைஞிகள், இந்த காதலுக்குள்ளே இருக்கக்கூடியவங்க, நல்ல படித்தாச்சு, வேலை பார்த்துட்டு இருக்கேன், ஆனால் திருமணத்துக்கு முன்னாடி காதலில் இருக்கேன், இந்த காதலை திருமணமாக மாறுமா? ஒருதலைப்பட்ச காதலாக இருக்கக்கூடியவர்களுடைய விருச்சிக ராசி என்பவர்களுடைய காதல் அங்கீகரிக்கப்பட்டு இருதலை காதலாக மாறும். இந்த காதலித்து கொண்டு திருமணத்திற்காக வெயிட் பண்ணக்கூடியவர்கள், நீங்கள் 4 மணி நேரம் பேசுறீங்க ஃபோனில் அப்படின்னு சொன்னால் கம்மி பண்ணி 10 நிமிஷம் பேசணும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சை கம்மி பண்ண பண்ண உங்களுடைய காதல் ஸ்திரப்படுத்தப்படும். உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் நிச்சயமாக நிகழும். இந்த ஆண்டு விருச்சிக ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு குரு பகவான் ஏப்ரல் 30ஆம் தேதி மே 1ஆம் தேதி அன்று மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு மாறி வரும்பொழுது உங்கள் ராசியை 7ஆம் பார்வையாக பார்க்கின்ற காரணத்தினால் மே 1ஆம் தேதிக்கு பிறகு viruchiga rasi அன்பர்களுக்கு, காதலித்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாக்கியம் என்பது இந்த ஆண்டு உருவாகும். குரு பார்க்க கோடி நன்மை அப்படிங்கிற பட்சத்தில் viruchiga ராசிக்கு இந்த ஆண்டு 2 பலன்களாக நம்ம பிரிக்கிறோம்னு சொல்லி ஏற்கனவே பேசியிருக்கோம். முதல் 4 மாதங்கள் ஒரு பலன்களாக, அடுத்த 8 மாதங்கள் ஒரு பலன்களாக. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பொருள் வரவை பற்றி பேசணும். கணவன் மனைவி உறவு, கணவன் மனைவி உறவுல பிரிந்திருக்கக்கூடிய viruchiga rasi அன்பர்களுக்கு இந்த ஆண்டு திருப்பு முனை. கோர்ட்டில் கேஸே வந்து வாபஸ் ஆகிடும் போட்டிருந்தீங்கன்னா கூட. இல்லை அம்மா வீட்டுக்கு போய் இருக்கக்கூடிய மனைவி தன்னாலவே மனம் மாறி வந்து சேருவாங்க. அதுக்கப்புறம் எப்படி நீங்கள் நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறது உங்ககிட்ட தான் இருக்குது, 2 பேர்கிட்டையும் இருக்குது. அதே மாதிரி முதியவர்கள், வயதான முதிய viruchiga rasi அன்பர்களுக்கு தான் பெற்ற பிள்ளைங்களுடைய அன்பும் ஆதரவும் இந்த வருஷம் இப்போ கிடைக்க போகுது. இப்போ viruchiga rasi சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. ஆக viruchiga ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள், எதிர்காலங்கள் வரக்கூடிய ஒரு 1-2 வருஷங்கிறது ஒரு ஜாக்பாட். இப்போ ஒரு சீசன்ல வந்து எல்லாமே தப்பாவே நடந்துட்டு இருந்துச்சு, எதுவுமே விளங்கலை. வாழ்க்கையில் எதை செஞ்சாலும் அது அகெயின்ஸ்ட் ஆப்போசிட்டாக போச்சு. அதை மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேருந்து மாறி இப்போ எல்லாமே நல்லதாக நடக்க போகுது, எல்லாமே விடிவு காலம் பிறக்க போகுது, எல்லாமே பாசிட்டிவாக வரப்போகுது. அப்படி இன்னும் பாசிட்டிவ் வரல அப்படின்னு சொல்கிறீங்கன்னா நீங்கள் ஆன்லைனில் எங்கள்கிட்ட ஃபீஸ் கட்டி பணம், எங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி ஆன்லைன் ஃபீஸ் கட்டி பணம் ஆன்லைனில் வந்து கன்சல்டேஷன் வந்து பண்ணணும். அப்படி பண்ணும்போது தான் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழிமுறைகளை மிக துல்லியமாக சொல்ல முடியும். ஆக viruchiga rasi என்பர்களே, இப்போ நாம் சொல்லக்கூடியது அத்துணையும் நடந்தே தீரும். நீங்க என்ன செய்யலாம் பரிகாரமாக, அல்ல எந்த வழிபாடுகளை மேற்கொள்ளலாம் அப்படின்னா, நந்தீஸ்வரர் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களில் சென்று அன்னதானம் செய்வது. பெரிய கோவில் துவஜஸ்தம்பம் இருக்கக்கூடிய நந்தீஸ்வரர் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று அன்னதானம் செய்வது. பெரிய நந்தீஸ்வரராக இருக்கணும். அந்த மாதிரி அன்னதானம் செய்யும் பொழுதும் பிரதோஷத்திற்கு கோதானம் என்று சொல்லக்கூடிய காமதேனுவை வசதி படைத்தவர்கள் சிவன் கோவிலுக்கு தானமாக கொடுக்கலாம். வசதி இல்லாதவர்கள் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையை தொடர்ந்து பிரதோஷம் தோறும் வழங்க வேண்டும். நம்ம சொல்லிட்டே வரோம். இது எல்லாத்துக்கும் மேல 6 மணிக்கு முன்னாடி நீங்க எழுந்துக்கணும்.
நான் எதையுமே செய்ய மாட்டேன், எனக்கு வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக தான் நடக்கணும் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்கள் முதல்ல செய்யுங்க, நல்லது நடக்கும். தினமும் காலையில் 6 மணிக்கு முன்னாடி எழுந்து சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு விளக்கேற்றி ஓம் நம சிவாய வெறும் இந்த மந்திரத்தை 108 முறை கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணுங்க. நீங்கள் பாருங்க வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் வருகிறது என்று. உங்கள் வாழ்க்கையை கம்ப்ளீட்டாக மாற்றி அத்தனை சோகங்கள், பிரச்சனைகள், மனசில் இருக்கக்கூடிய அழுத்தங்கள் எல்லாம் விலகி ஒரு வாழ்க்கை வந்து அவ்வளோ இனிதாகவும் மெலிதாகவும் மாறி உறவுகளில் நல்ல ஒரு டெவலப்மெண்ட் அண்ட் இம்ப்ரூவ்மெண்ட்டு, பொருள் வரவு, நிம்மதி எல்லாத்துக்கும் மேலே கிடச்சி பெருவாழ்வை வாழ வழிவகுக்கும். ஆக விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றைக்கும் உங்கள் ஆதரவை வேண்டி நிற்கும் உங்கள் ஜோதிட கலாநிதி Subas balakrishnan. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.